பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல நேத்து ஷாப் வீடியோ போட்டேங்க. ஒருத்தர் போன்ல கன்ஃபார்ம் பண்ணி ஒரு வண்டி நிக்க வச்சிட்டாரு. இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் ரெண்டு வண்டி முடிஞ்சு மூணாவது வண்டி கொடுக்குறேங்க. இன்னைக்கு காலையில இருந்து மூணு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். ரெண்டு வண்டி அட்வான்ஸ் பின்னாடி நிக்குது. இது மூணாவது வந்து TN 33 AX 3970. Low பட்ஜெட்ல போட்டாங்களா மாருதி ஈகோ வர்சா. இது ஒரு லோ பட்ஜெட்ல போட்ட வண்டி. எங்க இருந்து வராங்கன்னா குடியாத்தம், குடியாத்தம் விரிஞ்சிபுரத்துல இருந்து வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப வருஷமா, 2 வருஷமா என்ன பார்த்துன்னு இருக்காரு. பாய் வந்தாரு, ஒரு லோ பட்ஜெட்டுக்கு அவரும் ஒரு வியாபாரத்துல எடுத்துன்னு போறாரு. சரிங்களா? அதே மாதிரி நல்லா இருந்துச்சு வண்டி, ஒரு பெரிய வண்டிங்க. கம்மி பட்ஜெட் தான் வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
போலாம் ஐயா.
ஆ, பேசுங்க.
நாங்க விரிஞ்சிபுரத்துல வரோங்க. இந்த வண்டி பார்த்தோம், வண்டி நம்மளுக்கு மனசு வந்துச்சு. பரவாயில்ல, ரொம்ப லோ பட்ஜெட்டா கொடுத்தாரு. ஒரு 2 வருஷமா ஃபாலோ பண்ணியிருக்கேன் இவர் யூடியூப். பரவாயில்ல, மனசுக்கு வந்துச்சு. அந்த ஆயில் ஸ்டிக் அடிக்கல, அதெல்லாம் எடுத்து காமிச்சாரு அவரு. கை வச்சு காமிச்சாரு. அது அதுல நமக்கு தெரிஞ்சிச்சு நம்மளுக்கு வண்டி நல்லா இருக்கு அப்படின்ட்டு. இன்ஜின் நல்லா இருக்கு.
சரிங்க.
எந்த குறை இல்ல.
பொறுப்பா வச்சுங்க பாய்.
எல்லாம்
அதே மாதிரி பாய்க்கு வந்து 2 மாசத்துல பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். நம்மள்ட்ட புக்கு கொடுக்குறாரு, பேர் மாத்தி அனுப்பிச்சிருவோம். சரிங்களா?
ஓகே.
சரி பாய், சுக்ரியா, சுக்ரியா. சுத்தமா கொடுப்போங்க, தெளிவான வண்டிங்க. நாம நம்புறோம், நல்ல பொருள் கொடுப்போம். அடுத்தது பாருங்க, சுமோ வேற லெவல்லங்க. 2 லட்சத்தை உடச்சு சொல்லியிருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க சுமோ. இந்த மாதிரி சுமோ, அதுவும் டிஐ இன்ஜினுங்க, டிஐ இன்ஜினு. அதே மாதிரி ஜைலோ பாருங்க, வேற லெவல்ல இருக்கு இந்த ஜைலோவும். 1777, 60,000 கிலோமீட்டர் ஓடுன வண்டிங்க, செம்மையா இருக்கு. அடுத்தது நம்மள்ட்ட இனோவா இருக்கு, அப்டேட்ல என்ஜாய் இருக்கு. ரெண்டு வண்டி அட்வான்ஸ், மூணாவது வண்டி டெலிவரி. மொத்தம் மூணு வண்டிங்க இன்னைக்கு போவாங்க. நேற்று நைட்டு வீடியோ போட்டேன், இந்த காலையில மூணு வண்டி வியாபாரம். வாங்க, நேர்ல வாங்க, தரமா கொடுப்போம். பீட் இருக்கு, வேகனார் இருக்கு, நேனோ பாருங்க, 87,000 ரூபாய் தான். ஏசி ஒர்க்கிங், 2013 மாடலு, லோ பட்ஜெட்ல இருக்கு. நிறைய வண்டிக்கு அப்டேட் இருக்கு. இந்த சுமோ சரியா இருக்குங்க. 2 லட்சத்தை உடச்சு சுமோ சூப்பரா இருக்கு. அந்த நேர்ல வந்து பாருங்க. இந்த 800ல வந்தாங்கன்னா, 800ல வந்து இந்த வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. சபை எடுத்துட்டாங்க. இன்னொரு வண்டி அதே மாதிரி லோ பட்ஜெட்ல கேட்டிருக்காங்க என்கிட்ட. கண்டிப்பா இன்னொரு வண்டி வந்தாலும் அவருக்கு நான் சொல்லுவேன். இந்த 800ல தான் வந்தாங்க. குடியாத்தம் கஸ்டமரு, வண்டி வாங்கின்னு கிளம்பிட்டாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். தரம்லாம் வண்டி தர மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா கார்ஸ் பாக்குறோம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.